இப்போ வந்து நம்ம எந்த பகுதியில் வந்திருக்கோம்னா திருவண்ணாமலை. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், நம்ம வந்து பனங்கிழங்கு பிடுங்கிறதுக்காக திருவண்ணாமலை பகுதிக்கு வந்திருக்கோம். திருவண்ணாமலை பகுதியில் நம்ம வந்து சீனிவாச பெருமாள் அந்த மலையை நம்ம சுற்றி பார்த்தோம். அதுக்கு பக்கத்துலேயும் மாதாமலை, அந்த மாதாமலை இங்கேயும் ஒரு சிறப்பு. இங்கேயும் நிறையா கிறித்துவ ஆலயம் இது. இந்த ஆலயத்துக்கு நிறையா வந்து வழிபாட்டுக்கு வருவாங்க. அதுக்கு பின்புறத்தில் இருக்கக்கூடியதான் அண்ணனோட இந்த தோட்டம் பண்ணை. அங்கே தான் நம்ம இன்னைக்கு வந்திருக்கோம். திருவண்ணாமலை பகுதி தான் இது. இது வீடும் கிடையாது, ஊரும் கிடையாது. அண்ணன் வந்து கடைசியா இங்க ஒரு வீடு கட்டி இந்த பண்ணைகளை பார்த்துட்டு இங்கேயே தங்கி இங்கேயே எல்லாமே அவர் இங்கேயே இருக்கிறாரு. வணக்கம். இன்னைக்கு நம்ம tea kadai kitchen ல இருந்து அண்ணனை சந்திக்க வச்சிருக்கோம். அண்ணன் ஒரு விவசாயி. விவசாயி மட்டும் இல்லை, அவர் ஒரு இராணுவ வீரர். இராணுவ வீரர் அவரோட பணியை முடிச்சுட்டு இன்னைக்கு வந்து ஒரு மலைப்பகுதியில் தனியாக அவரோட இடத்துல மாடு, ஆடு, கோழி அது சார்ந்த விவசாயங்கள் சேர்த்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு அவரை தான் நம்ம சந்திக்க வந்திருக்கோம். எதுக்காக இன்னைக்கு சந்திக்க வந்திருக்கோம்னா, இப்போ நம்ம வருகிற தைப்பொங்கல் வருது. தைப்பொங்கல் விழாவை சிறப்பிக்கும் பொருட்டு இதுகள், அந்த மாடு, விவசாயம் இதெல்லாத்தையும் சிறப்பிக்கும் பொருட்டு இன்னைக்கு நம்ம வந்து அண்ணனை சந்திக்க வந்திருக்கோம். சிறப்பு விருந்தினராக அண்ணனை சந்திக்க வந்திருக்கோம். அண்ணே வணக்கம். அண்ணே.
ஆ வணக்கண்ணா வணக்கண்ணா.
அண்ணே உங்க பேர் என்ன அண்ணே?
Narayan M Narayanan, ex army.
Ex army. எவ்வளோ நாள் சர்வீஸ் பண்ணிட்டு ஃபுல் சர்வீஸ் பண்ணிட்டு வந்துட்டீங்க?
நான் ஃபுல் சர்வீஸ் இருபத்தஞ்சி ப்ளஸ் இருபத்தாறு வருஷம்.
இருபத்தாறு வருஷம்.
ஆமாம்.
என்னென்ன நீங்கள் அங்கேருந்து வந்துட்டு சிலர் எல்லாரும் வந்து ஒரு வங்கி கணக்கு வங்கியில் போய் வேலை பார்ப்பாங்க, இல்லாட்டா மற்ற இடத்துகளில் வேலை பார்ப்பாங்க. நீங்கள் இப்போ குறிப்பாக இந்த விவசாயம் சார்ந்து இந்த மாடு வளர்ப்பு, ஆடு வளர்ப்பு, கோழி வளர்ப்புல நீங்கள் உங்கள் கவனத்தை செலுத்திருக்கீங்க. ஏதாவது
இதில் வந்து நான் நான் வந்து வெட்டினரி டிபார்ட்மெண்ட்டில் இருந்தேன். ஆர்விசி மிலிட்ரிலேயே மிலிட்ரிலேயே இராணுவத்திலேயே நான் வந்து ரிமோட் வெட்டினரி கோர்ஸில் நான் வந்து ஒரு இருபத்தாறு வருஷம் பண்ணேன்.
எங்கே நீங்கள் அங்கே இராணுவத்திலேயேவும்? ஓ சரி,
இதில் வந்து இந்த மோப்ப நாய்க்கு ட்ரைனிங் கொடுக்குறது, மோப்ப நாய் வச்சு நம்ம இந்த பாம்ஸ் எல்லாம் எடுக்கிறாங்க, trackers, M D, E D, explosive detection இதெல்லாம் இருக்குது.
எடுக்கிறாங்கல்ல. ஆ ah ஆ இருக்கு.
அந்த மாதிரி எக்ஸ்ப்ளோசிவ் மைண்ட் டிடெக்ஷனில் தான் நான் வந்து ரொம்ப பிரியப்பட்டு நான் வந்து இன்வால்வ் ஆகி இது பண்ணேன்.
இன்வால்வ் ஆகி
இருபத்தாறு வருஷம் பண்ணேன். அப்படிங்கும்போது ஒரு ஃபாரினும் போனேன்.
வெளிநாடும் போயிட்டீங்க.
You U N mission U N mission.
சரி, இது அது சார்ந்து போனீங்களா தனிப்பட்ட முறையில்?
ஆமாம், இல்லை தனிப்பட்ட முறையில் இல்லை, அது அது இராணுவத்திலேருந்து எடுத்து ஐநா ஐக்கிய சபையிலேருந்து எடுத்து என்னைய அப்போ வந்து ஒரு ஆயிரம் பேரில் ஒரு ரெண்டு பேர் ரெண்டு பேர் நான் ஒரு ஆள்.
அது சார்ந்து இராணுவம் சார்ந்து நீங்க போ அனுப்பப்பட்டது எடுத்த ஆ அதுல நீங்க ஒரு ஆளு. ரொம்ப
அது வந்து நான் பெருமைப்படிய மகிழ்ச்சியாக இருக்கேன்.
பெருமை மகிழ்ச்சியா இருக்கு.
அதனால் அங்கே போய் என்னென்னா அந்த இஸ்ரேலுக்கும் நம்ம லெபனானுக்கும் சண்டையில் வந்து ரொம்ப ஆடு மாடுங்கள்லாம் வெட்டினரியெல்லாம் அழிஞ்சு போச்சு.
ஆ ஆ அழிஞ்சு போச்சு. ஆ அந்த அழிஞ்சு போச்சு.
அதை காப்பாற்றுறதுக்காக நாங்கள் போனோம்.
போனீங்க. ஆ ஆ
ஒன்று ஃபஸ்ட்டு ப்ரப்போஸ். ரெண்டாவது ப்ரப்போஸ் என்னென்னா, அங்கே வந்து உதவி கொடுக்க யாருமே இல்லை இல்லை.
யாரும் இல்லை. நீங்க வந்து அந்த டூரு ஆ எடுக்கிறதுக்கும் நீங்க பயன்பட்டீங்க.
இந்த மைன்ஸு அந்த பாம்ஸ் எல்லாம் எடுக்கிறதுக்கும் போனோம். ஆமாம் ஆமாம்
அது போக அந்த ஆடு மாடுகள் அங்கே அழிவுற்றதுனால நீங்க அதை சார்ந்து உங்களுக்கு எல்லா விஷயம் தெரிஞ்சதுனால நீங்க உங்க அங்க அனுப்பப்பட்டீங்க.
ஆ ஆமாம்.
ரொம்ப நன்றி, வாழ்த்துக்கள். ஆனா இப்போ நம்ம சுத்தி பார்க்கலாமா பண்ணையா?
ஆ வாங்க வாங்க பாருங்க.
ஆமாம். இது எப்போ போட்டதுனே கண்ணு? ரொம்ப சின்ன குட்டியா இருக்குது.
இது ஒரு ஒரு நாற்பது நாள் ஆகும்.
நாற்பது நாள் ஆகுது.
நாற்பது நாள் ஆகுது.
ஆ ஆகுது.
காலம் மாடு காலங்கண்டு.
காலங்கண்ணு காலங்கண்ணு. இதெல்லாம் பேர் நிறைய நிறைய சொல்றாங்களாண்ணே.
இதோட தாய், இதோட பேர் ரவி.
ரவி நீங்க வச்சுட்டீங்க,
எல்லா மாடுக்கும் ஒவ்வொரு பேர் உண்டு.
ஒரு பேர் வச்சுட்டீங்க.
ஆடுக்குள்ள ஆடுல இருந்து மாடு வரைக்கும் எல்லாத்துக்கும் ஒவ்வொரு பேர் உண்டுண்ணா, கண்டிப்பா உண்டு.
ஆ பேர் வச்சிருக்கீங்க. சரி சரி. ஆ ஆ
இதோட பேர் ரவி. இதோட பேரு ராஜா.
ராஜா.
ராஜா இதுதான் ராஜா.
ஆ
இது ராஜா.
அது ராஜாவா? ஆ அம்பை.
இது அம்பே.
ஆ
இது வந்து கண்ணம்மா.
கண்ணம்மா,
இது வந்து துர்கா, சோனியா.
துர்கா, சோனியா,
இது வந்து மீனா.
மீனா,
இது வந்து
கனகாவா? ஆ கனகா கொடுத்தாட்டீங்களா?
இருங்க, கனகாதம் கொடுத்தாச்சு. ஆமா, காமாட்சி.
சரி சரி. காமாட்சி.
ஆமா, இது வந்து ராதா.
ஆ ராதா.
ராதான்ட்டு ஏன் பேர் வச்சோம்னா, இது வந்து இந்த கிருஷ்ணன் பிறந்த அன்னைக்கு பிறந்தது.
ஆ ஆ அன்னைக்கு. ஆ சரி சரி சரி.
இது வந்து எங்க அம்மா இறந்த அன்னைக்கு பிறந்தது.
இறந்த அன்னைக்கு, அதனால துர்கா.
சோனியா.
சோனியா அப்படியா?
சோலையம்மாவுக்கு வந்து சோனியான்னு வச்சுட்டோம்.
ஓ, சோலையம்மாவுக்கு சோனியான்னு வச்சுட்டீங்க.
சோனியா. ஆமா.
சரி சரி.
இது வந்து துளசி.
துளசி. அதாவது அண்ணன் வந்து ஒரு பால் கறக்கக்கூடிய அந்த மாடுகளுக்கு பெண்களோட பேரும், அந்த ஆண்களோட மாடுகளுக்கு ஆண்களோட பேரும் வச்சிருக்காரு.
இது வந்து காவேரி. காவேரி அதோட தாய் தான் இறந்து போச்சு போன வருஷம் இதே மறுநாள், பொங்கலுக்கு மறுநாள் இறந்து போச்சு.
அது காவேரி. இறந்து போயிடுச்சு. சரி சரி. ஆ ஆ ஆ பொங்கலுக்கு மறுநாள்.
அது அதோ இந்தா இருக்குல்ல, இதோட பேத்தி.
ஓ, இதோட பேத்தி இது.
ஆமாம், அம் மக இறந்துருச்சு, அதோட குட்டி இது.
அப்ப இதோட அம்மா, இதோட மகள் இறந்துருச்சு. ஏன் பார்த்துக்கோங்க, இதோட உறவுகளை அவர் தொடர்ச்சியா நம்ம எப்படி மனிதர்கள் பாரம்பரியமா வர்றோமோ, ஆனா அவர் வந்து இன்னைக்கு நம்ம பால் கறக்கக்கூடிய அந்த நம்மளோட மாடுகள் அவங்களுக்கும் பாரம்பரியமா வளர்த்துட்டே வராரு.
ஆமாம்,
ஒண்ணு கூட விடாம வளர்த்துட்டே வராங்க. இது எப்படின்னா நீங்க முட்டும் பாத்துக்கோங்க.
இது முட்டும். முட்டும். இது வந்து காக்கடா.
ஆ
காக்கடான்றது வந்து இந்த பெண்களுக்கு ஆண் தேவைப்படுதுல அந்த மாதிரி.
ஓ ஓ சரி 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 சரி.
அதில் வந்து இப்போ நம்மகிட்ட பதினஞ்சு
அதாவது நம்ம என்ன சொல்றோம்னா இனப்பெருக்கத்துக்குன்னு தனியா வச்சிருக்கீங்க.
தனியாக வச்சிருக்கோம்.
ஆஹ் இனப்பெருக்கத்துக்குன்னு அந்த வந்து தனியா வளர்க்குறாரு.
ஆமாம், இது வந்து கொஞ்சம் அட்டகாசம் பண்ணும்.
ஆமா, அட்டகாசம் பண்ணும். ஆஹ் தெரியுது.
ஓப்பனாக சொல்ல
ஆஹ் பூரா நீங்களே வளர்த்துட்டு இருக்கீங்க.
ஆமாம், நானே தான்.
இப்போ இதுக்கு தேவையான பயிர் நீங்களே போட்டுறீங்க.
ஆமாம், இதுவும் போட்டுரும், பயிரும் போட்டுரும்.
ஆ
ரெண்டாவது இந்த மலங்காட்டில் வைக்கிற கொலை இதெல்லாம் கொண்டு வந்து மூலிகை கொலை எல்லாம் கொண்டு வந்து ம்.
குலை இதெல்லாம் மூலிகை குலைகள்லாம் நீங்கள் கொண்டாந்து கட்டுறீங்க. சிறப்பு. ஆ அதான் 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 இது அச்சங்கொலை.
இந்தா கட்டியிருக்கேன்ல, இது அச்சங்கொலை. ஆமாம், வேப்பங்குலை இந்த வெளியே கிடக்கு.
ஆ வெளியே கிடக்கு.
நைட்டு வந்து வேப்பங்குலையும் ப்ளஸ்ஸு நாற்று சேர்த்து கட்டி விட்டுருவோம்.
நாற்று இது ரெண்டுமே கட்டி கட்டி விட்டுற வேண்டியது. ம்
ஒரு அஞ்சாறு இடத்துல கட்டினோம்னா
மேய்ச்சலுக்கு எதுவும் போதானே?
மேய்ச்சலுக்கு ஒரு நேரம் போவோம்.
ஒரு நேரம் போவீங்க.
ஒரு நேரம் எனக்கு டைம் கிடைக்கும் போது அப்படியே அப்படியே இந்த அப்படியே மலையை சுற்றி கொஞ்சம் ஆ நல்லதுன்ட்டு.
ஆ நேரம் கிடைக்கும் போது அப்படியே கொஞ்சம் அப்படியே அது சொல்லுவாங்க, அது காலார போயிட்டு வந்தா நல்லா இருக்கும் அப்படிம்பாங்க. ஆடு மாடு வந்து காலார போயிட்டு வந்தா நல்லா இருக்கும்பாங்க.
அப்போ அதான் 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 அதான்.
ஆ இது என்ன பூரா இது நம்ம மா மாட்டுக்கு தானா?
இது மாட்டு தீவனம் தான். இது வந்து சீமை புல்.
தீவனம் தான். சீமை புல்லு. சீமை புல்லு இதையும் நீங்க அறுத்து அறுத்து மாட்டுக்கு போட்டுருவீங்க.
ஆமாம், அறுத்து அறுத்து போடுறது.
சரி,
ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை அறுக்கிற மாதிரி நம்ம தண்ணி விட்டு எல்லாமே இது பண்ணுவோம்.
அறுக்கிற மாதிரி. ம் ம் ம்
ஆர்கானிக் தான் எல்லாமே. நம்ம வந்து இந்த மாட்டு சாணத்தை அப்படியே.
சாணத்து சாணத்தை எடுத்து அப்படியே உரமா போட்டு நீங்க அப்படியே அதுல இருந்து எடுத்து
ஆமாம் ஆமாம் ஓ ஆமாம். ஒரு தடவை மாட்டு சாணம் நல்லா போட்டோம்னா, வசமாக போட்டோம்னா அது வந்து ஒரு மூணு வருஷத்துக்கு
ஆ மூணு வருஷத்துக்கு அந்த மண்ணோட சத்துக்கள் வந்து பாதுகாக்கப்படுது.
கலந்துருச்சு. ஆமாம், அந்த உரம் வந்து நமக்கு அந்த செடிக்கு எடுத்து கொடுக்கணும்னா ஆறு மாதம் ஆகும்.
ஆ ஆறு மாசம் ஆகும். அந்த மண்ணுல போட்டு மண்ணுல புரட்டி அதுல மண்ணுல போட்டு அதை நல்லா மண்ணோட மண்ணை செமிச்சு அதுல இருக்க உரங்கள் வந்து அந்த செடிகளுக்கு போகணும்னா ஆறு மாசம் ஆயிரும்.
ஆறு மாதம் புரட்டி அதில் புழு உற்பத்தி ஆகி எல்லாம் சரி. ஆமாம், அதில் ஆறு மாதம்.
ஆனால் இப்போ அண்ணன் வந்து இப்போ பால் கறக்க போறாங்க. அந்த கண்ணம்மாவா?
கண்ணம்மா என் மாடு.
கண்ணம்மா மாட்டுல இருந்து நீங்க பால் கறக்க போறாங்க. அவங்க வந்து ஒரு கிட்டத்தட்ட உறவாவே அவங்க நினைச்சுதான் அவங்க கூட பழகுறாங்க. இப்போ என்னென்ன செய்ய போறீங்க மாடு கறக்கிறதுக்கு?
இந்த கடக்கிற கறக்கிறதுக்கு முன்னாடி நம்ம என்ன செய்யணும் அதை கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாமா?
முன்னாடி என்ன செய்யணும்? ஆ சரி சரி சரி.
இந்த பொட்டாசியம் பர்மாங்கனேட்டுன்ட்டு ஒன்று உப்பு மாதிரி இருக்கும்.
இருக்கு இருக்கு. ஆ
இந்த இருக்குது, இந்த இருக்குல்ல,
இதுதான் அது.
இதுதான் பொட்டாசியம் பர்மாங்கனேட்டு. இது நான் ஒரு டப்பாவில் போட்டு வச்சுருக்கேன்.
சரி, இதை தட்டி வச்சிருக்கீங்க. சரி, இதை எடுத்து ஆ தூளை எடுத்து தண்ணியில் ஆ கலந்தாச்சு, போதும்.
இது வந்து ரொம்ப வேண்டாம். இந்த ஒரு நாலு தூள் எடுத்து ஒரு அரை லிட்டர் தண்ணியில் இந்த போட்டோம்.
ஆ அவ்வளோதான்,
போட்டோமா இது வந்து என்ன ஆகும்னா ப்ளூ கலரில் மாறிடும்.
மாறிடும். ஒரு கத்தரிப்பு கலர் ப்ளூ கலரில் மாறிடுது.
ஆமாம் ஆமாம்.
ஆ
இது வந்து என்ன ஆகும்னா இந்த வெளியே அந்த மடுவில் எங்கேயாவது படுக்கும் வைக்கும், அந்த சாணியில் மூத்திரம் டஸ்ட்டு இருக்கும்.
ஆ ம் இந்த சாணி மூத்திரம் இந்த மாதிரி டஸ்ட்டுகள் இருக்கும்.
அந்த இதெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு தான் இந்த மாதிரி பண்ணுறது.
ஆ அந்த பால் கறக்க போகும்போது அதை அப்படி மடுவை மட்டும்
முதல்ல இந்த பொட்டாசியம் பர்மாங்கனேட் போட்டு சுத்தப்படுத்திட்டு தான் நம்ம கழுவணும்.
சுத்தப்படுத்திட்டு பால் கறக்குறீங்க. அந்த மாதிரி ஆ
இந்த மாதிரி கழுவணும். மடுவெல்லாம் நல்லா சுத்தமாக கழுவணும்.
சுத்தமாக கழுவிடணும். ஆனால் மாடு எல்லாமே நீங்கள் சுத்தமாக தான் வச்சுருக்கீங்க. அநேகமாக குளிப்பாட்டிடுவீங்க போல்.
ஆமாம், வீக்லி ஒரு தடவை குளிப்பாட்டிடுவோம்.
ஆ நல்லா சுத்தமாக குளிப்பாட்டிடுவீங்க.
ஆமாம்,
ஆ இந்த மாதிரி அந்த பொட்டாசியம் பெர்மாங்கனேட்டை போட்டு அதை கழுவிட்டு அதை நல்லா ஒரு துணிட்டை, சுத்தமான துணிட்டை அதில் நல்லா தொடச்சி எடுத்துட்டு அதுக்கு பிறகு தான் அண்ணன் வந்து கறக்கிறதுக்கு தயாராகிறாரு.
துடைக்கணும்.
கண்ணம்மாவோட கண்ணுக்குட்டி ராஜா. ராஜா இன்னைக்கு அந்த தன்னோட அம்மாட்ட அவர் உரிமையாக கொஞ்சிக்கிட்டு இருக்காரு. அடுத்து கொஞ்சின பிறகு தான் நமக்கு தேவையான கண்ணம்மா வந்து நமக்கு தேவையான பொருளை கொடுப்பாங்க. அந்த தன்னோட குழந்தைக்கு தேவையான உணவுப் பொருளை கொடுத்துட்றாங்க. அதுவுமே கொஞ்சம் அது போக மிச்சம் இருக்கிறது தான் மனிதர்களுக்கு. அதனால தான் நம்ம முதல்ல வந்து அந்த கண்ணுக்குட்டியை பால் கொடுத்து அதை தனியாக கட்டிட்டு அது சாப்பிட்டு போக மிச்சத்தை தான் நம்ம சாப்பிடணும்.
நீள் டப்பா பண்ணுறேன். நீள்
இருந்தாலும் அந்த நம்மளோட கன்றுகளுக்கெல்லாம் நம்ம நன்றி சொல்லணும். ஏன்னா அதோட பால் தான் இன்னைக்கு நமக்கு ரொம்ப முக்கியமாக நிறைய உணவு பண்டங்கள் தயாரிக்கிறதுக்கு ரொம்ப இதனால் சத்தான உணவு பண்டங்கள் எல்லாமே நம்ம தான் தயார் பண்ணி சாப்பிட்றதுக்கு ரொம்ப உதவுது.
அது பால் குடித்த பின்ன திருப்பி ஒரு தடவை ஒரு கழுவிட்டு கழுவிட்டு
ஆ கழுவிடணும். ஆமாம், இப்போ வந்து நம்ம ராஜா பால் குடிச்சிட்டாருன்னா குடித்த பிறகு அந்த மடுவை மறுபடியும் ஒரு தடவை கழுவிட்டு அண்ணன் வந்து இப்போ கறக்க போகிறாரு.
இந்த பாருங்க, கொடுக்குறதுக்கு முன்னாடி அது இந்த காலை தோதா வச்சுக்கிடும்.
ம் ம் தயாராகிடுச்சு.
ஆமாம், பால் நீ எடுத்துக்கோ, நீ எடுத்துக்கோ அப்படின்ற மாதிரி.
ஆ அதாவது அந்த கறக்கிறதுக்கு தயாராகிடுச்சு. ஆமாம், அந்த உரிமையாளர் வந்து பதிவாக அவர் கறக்கிறதுனால அதுக்கு அந்த மாடு அது பழகிடுது. பழகி அவங்களுக்கு
அதுக்கு முன்னாடி நல்லா கையெல்லாம் சுத்தமாக இருக்கும்போது இந்த விளக்கெண்ணெய், ம்
ஆ ஆ இது என்ன விளக்கெண்ணெய். ஆ விளக்கெண்ணெய் அண்ணன் வந்து விளக்கெண்ணெய் வந்து லைட்டாக தடவி விட்டுறாரு.
இந்த ஃபஸ்ட் ரெண்டு காம்பு
ஆ ரைட்டு. ஆ
விரலை வந்து என்றைக்குமே மடக்கி வச்சுக்கணும்.
ஆ மடக்கி வச்சுக்கிறணும். இந்த இந்த பகுதி மட்டும்தான் அழுத்தம்.
கட்டை விரலை. ஆமாம், அதில் வந்து உரையணும்.
ஆ அந்த பகுதி மட்டும்தான் அழுத்தம்.
அதுவும் இதுவும் தான்.
அதுவும் தான்
இப்படி பீச்சினோம்னா நகம் அதிகமாக இருந்து
நகம் வந்து படும். அதான் வந்து அண்ணன் வந்து நல்லா தெளிவாக ஒரு மாடுகளை எப்படி பராமரிக்கணும், ஆடுகளை எப்படி வளர்க்கணும் அப்படின்றத நல்லா நல்லா புரிஞ்சு வச்சுக்கிட்டு அவங்க தெரிஞ்சதுனால அதெல்லாம் நல்லா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்மளோட உறவுகள் தான், நம்மளோட உறவுகள் தான் மேம்பட்ட உறவுகள்.
அது நம் உறவுகளை விட மேம்பட்டது.
அப்போ அவங்களுக்குன்னு ஒரு விழா, ஆ மாட்டு பொங்கல் அப்படின்னு தனியாகவே ஒரு விழா கொண்டு
அதுதான் நான் சொல்ல வரேன். ஆமாம், அது வருஷத்தில் ஒரு நாள் வருது. ஆமாம் ஆமாம், அவங்க மகிழ்ச்சியாக இருக்கிற வரைக்கும் அந்த ம மகிழ்ச்சியாக இருப்போம்.
வரைக்கும் நம்ம மகிழ்ச்சியாக இருப்போம். ஆ
இப்போ அண்ணங்கிட்ட வாங்கின இந்த தரமான பாலை வச்சு நம்ம ஒரு சூப்பரான sweet செய்ய போகிறோம். அது என்ன அப்படிங்கிறத வாங்க பார்ப்போம். பண்ணையிலிருந்து வாங்கிட்டு வந்த சுத்தமான பசும்பாலை வச்சு இன்றைக்கி நம்ம ஒரு மில்க் ஸ்வீட் பண்ண போகிறோம். அதாவது மில்க் ஸ்வீட்டு, மில்க் கேக்குன்னு சொல்லுவாங்க. அந்த sweet எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத வாங்க பார்ப்போம்.
நம்ம இன்னைக்கு ஒரு ரெண்டு லிட்டர் பால் வாங்கிட்டு வந்திருக்கோம். இந்த ரெண்டு லிட்டர் பாலில் தான் ஒரு பால் இனிப்பு sweet செய்ய போகிறோம். அதுதான் இப்போ நம்ம எப்படி செய்ய போகிறோம்னு பார்க்க போகிறோம். அந்த பால் இந்த மாதிரி ஒரு கடாயில் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு பால் பார்த்துக்க நல்லா திக்காக இருக்குது.
அருமையாக இருக்கு, நல்லா கெட்டி பால். இப்போ ரெண்டு லிட்டர் பாலை இதில் சேர்த்தாச்சு. நீங்கள் ஒரு லிட்டரு வேணாலும் ஒரு லிட்டர் பயன்படுத்திக்கலாம், ரெண்டு லிட்டர் வேணால் ரெண்டு லிட்டர் பயன்படுத்திக்கலாம். பசும்பால் தான் இருக்கணும், தண்ணி கலக்காத பால் இருக்கணும். அப்புறம் தான் நல்லா இனிப்பு sweet நல்லா அருமையாக எடுக்க முடியும். பால் ஊற்றிட்டு அப்புறம் வந்து அடுப்பு பற்ற வச்சிடலாம். அடுப்பு பற்ற வச்சு பால் பொங்கி வெளியே போகாத அளவுக்கு பார்த்துக்குங்க. அப்பப்போ கரண்டி போட்டு கிண்டிக்கிட்டே இருங்க. பாலை சுட வச்சுருக்கோம், சுட வச்சு அப்பப்போ அடி பிடிக்காத அளவுக்கு கீழே கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. இந்த அளவுக்கு நல்லா ஒரு மாதிரி லெவலில் பொங்கி வந்தோடனே இந்த மாதிரி கொதிக்க ஆரம்பிச்சிடும். கொதிச்சோடனே நீங்கள் அதை அப்படி கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. கிட்டத்தட்ட நம்ம ஊற்றின பால் வந்து ரெண்டு லிட்டர் அளவு ஊற்றிருக்கோம். இது ஒரு முந்நூறு எம்எல் நானூறு எம்எல் வத்துற அளவுக்கு அதை கிண்டி விட்டு கொஞ்சம் வத்த வச்சுக்கிறணும். நீங்கள் வந்து இந்த மாதிரி கடாயில் வச்சு அடுப்பை வந்து கூட்டி குறைச்சி கூட்டி குறைச்சி பயன்படுத்திக்க. முதல் முறையாக நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா அடுப்பு இந்த மாதிரி கொதிச்சு பொங்குற மாதிரி இருந்துச்சுன்னா கூட்டி குறைச்சி கூட்டி குறைச்சி கூட வச்சு நீங்கள் அந்த பாலை வந்து சுண்ட வச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து ரெண்டு லிட்டர் பால் அரை லிட்ரு நல்லா வற்றி ஒன்றரை லிட்டர் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து இந்த பாலை வந்து திரைய வைக்கணும். திரைய வைக்கிறதுக்கு பார்த்துக்கோங்க, இந்த ரெண்டு லிட்டர் பாலுக்கே இவ்வளோதான் எலுமிச்சம்பழம். அந்த எலுமிச்சம்பழம் தண்ணிங்கிற அந்த அளவு கூடிடக்கூடாது. ஏன்னா அந்த ஸ்வீட்டில் வந்து புளிப்பு தன்மை வந்துடும். அதனால் அந்த புளிப்பு சரியான அளவில் தான் விடணும். இந்த இதுக்கு தேவையான அளவு நான் புளிகிறேன், அவ்வளோதான். ரொம்ப எல்லாம் அழுத்தி புளிய வேண்டாம். அதில் என்ன சாறு வருதோ அதை அம்மிக்கு பிழிஞ்சிக்கோங்க. இது கிட்டத்தட்ட ஒரு சின்ன டீஸ்பூன் அளவு அவ்வளோதான் இருக்கும். அதையும் போட்டு நல்லா அப்படியே கிண்டிக்கிட்டே வாங்க. இப்போ நம்ம வந்து எலுமிச்சம்பழம் பிழிஞ்சிட்டோம். பிழிஞ்ச உடனே திரையலன்னு சொல்லி நினைச்சிடாதீங்க. அது நம்ம கம்மியான அளவில் ஊற்றி இருக்கிறனால அது கொஞ்சம் மெல்ல மெல்ல தான் திரையும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும். இப்போ நம்ம அந்த எலுமிச்சம்பழம் பிழிஞ்சாச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து சர்க்கரை சேர்க்க போகிறோம். சர்க்கரை வந்து இரநூறு கிராம், அதாவது ஒரு கிலோவுக்கு நூறு கிராம், இரண்டு ரெண்டு லி ஒரு லிட்டருக்கு நூறு கிராம், ரெண்டு லிட்டருக்கு இரநூறு கிராம், அதான் சரியான அளவு. இது பால்கோவாவுக்கும் இதே அளவு தான், நம்ம இந்த பால் ஸ்வீட்டுக்கும் இதே அளவு தான். எப்பயுமே பால்கோவாவுக்கு இந்த அளவில் தான் போடுவாங்க. நீங்கள் சர்க்கரையை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க அந்த கரையிற அளவுக்கு. இப்போ நம்ம ரெண்டு லிட்டர் பால் ஊற்றுனது இப்போ கிட்டத்தட்ட ஒரு லிட்டரா நல்லா சுண்டி வந்துருச்சு. இன்னும் சுண்டணும். இப்போ நம்ம கிட்டத்தட்ட அந்த பால் ஸ்வீட்டுக்கு நெருங்கிட்டோம். அப்படி பால் ஸ்வீட் தயாராக போகிற நிலைமையில வரும்போது இந்த மாதிரி அந்த பாவெல்லாம் நல்லா பொங்க ஆரம்பிச்சிடும். மறுபடியும் நீங்கள் கிண்டுறதை நிப்பாட்ட வேண்டாம், தொடர்ச்சியாக கிண்டிக்கிட்டே இருங்க. நைட்டாக அந்த நிறம் மாறிக்கிட்டே இருக்கு பார்த்தீங்கன்னா அந்த பலகையில் தெரியும் அந்த திரள் திரளாக. ஆமாம், பால் சுண்டிக்கிட்டு இருக்கு, தயாராகிற நல்லா கெட்டி ஆயிடுச்சு. இப்போதான் நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். இதுக்கு முன்னாடி சும்மா சும்மா கலந்து விட்டுட்டே இருந்தோம். இப்போ வந்து நல்லா அடிப்பாகம் பிடிக்காத அளவுக்கு நல்லா அழுத்தி கிண்டி விட்டுக்கோங்க, இல்லைன்னா கீழே பிடிக்க ஆரம்பிக்கும். இந்த மாதிரி சுற்றுப்புறத்தை லேசாக அப்பப்போ நல்லா வலிச்சு விட்டுக்கோங்க. ரொம்ப சுரண்டிடக்கூடாது. நம்ம நான்ஸ்டிக் வச்சுருக்கோம், அதனால தான் இந்த மாதிரி பல க கரண்டி போட்டிருக்கோம். பால் ஸ்வீட்டு வந்து நல்லா இந்த மாதிரி குமிழ் குமிழாக சுட நல்லா சூடாகி குமிழ் குமிழாக கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து கரண்டியை நிற்காம அதை வந்து நம்ம கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். இந்த சமயத்தில் சுண்டி வர்ற சமயத்தில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனு அது நெய், அதை நெய் அதில் ஊற்றி மறுபடியும் நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. எதுக்குன்னா ஏற்கனவே அது சுவை அதிகமாக இருக்கும், இருந்தாலும் ஒரு மேலும் சுவையை கூட்டுறதுக்கும் இந்த அடிப்பாகம் வந்து திரண்டு வர்றதுக்காக தான் அந்த நெய் நமக்கு அதில் சேர்த்துருக்கோம். நம்ம பால் ஸ்வீட்டு தொண்ணூறு பர்சன்ட் தயாராகிருச்சு. பால் கேக்கு, பால் ஸ்வீட்டு, பால் கேக்கும்பாங்க. இது ஒரு கிட்டத்தட்ட ஒரு கேக் மாதிரி தான் வரும். நம்ம வெட்டி பீஸ் பீஸாக நல்லா போட்டு நம்ம காமிக்கிறோம் பாருங்க. இந்த சமயத்தில் ஒரு நாலு ஏலக்காயை இந்த அளவுக்கு பொடி பண்ணி வச்சுக்கோங்க. பொடி பண்ணி வச்சுட்டு ஏற்கனவே உங்கள்கிட்ட பொடி இருந்ததுன்னா கூட அதில் நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். இதில் சேர்த்துக்கோங்க. நல்லா மணமாக நல்லா அருமையாக வாசமாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் பால் வந்து நல்லா கறவை பால், தனி பால், தண்ணி சேர்க்காத பாலாக இருக்கணும். ஆமாம், நம்ம இப்போ பண்ண பால் தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அதனால் நமக்கு இன்றைக்கி அளவும் நல்லா கூட கிடைக்கும், டேஸ்ட்டும் நல்லா அதிகமாக இருக்கும். இப்போ நமக்கு பால் ஸ்வீட்டு தயாராகிருச்சு. கரெக்டாக இந்த ஸ்டேஜ் வந்த உடனே நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பார்த்துக்கோங்க, இந்த மாதிரி நல்லா கெட்டியாக இதுதான் பக்குவம். நல்லா அந்த திரள் திரளாக இருக்கணும், திரள் திரளாக இருக்கணும். அந்த இதுதான் பக்குவம். இது வந்த உடனே நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு நல்ல சின்ன பாத்திரம், நல்ல உயரமாக அந்த தடுக்கு வளையம் இல்லாமல் தடுக்கு இல்லாமல் ஒரு பிளைனான பாத்திரத்தில் ஒரு ட்ரே இருந்தால் கூட நீங்கள் அந்த மாதிரி இந்த ட்ரேயில் நம்ம கிண்டி வச்சிருக்கக்கூடிய அந்த பால் ஸ்வீட்டை உள்ள நெய் தடவி இருக்குது, பட்டர் சீட்டு போட்டு நெய் தடவி இருக்கும். எதுக்காகனா அது ஒட்டாமல் நல்லா சேஃபாக வர்றதுக்காக எல்லாத்தையுமே இதுக்கு மாற்றிடுங்க. எல்லாத்தையும் நல்லா ஒன்று போல் ரொம்பையும் அழுத்தாமல் ஓரளவுக்கு ஒன்று போல் தடவி விட்டுருங்க. அந்த மாதிரி எல்லாத்தையும் ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு அதை நல்லா நல்லா தடவி விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு மூடி போட்டு மூடிடணும். மூடிட்டு இந்த மாதிரி ஒரு காட்டன் கிளாத்தை வச்சுக்கோங்க. காட்டன் கிளாத்தை வச்சு நல்லா எல்லா பக்கமும் நல்லா மூடுற மாதிரி மூடி வச்சுருங்க. ஏன்னா நம்ம அந்த கிண்டி வச்சிருக்கக்கூடிய அந்த பால் ஸ்வீட் வந்து நல்லா நாலு மணி நேரம் ஆறணும். நாலு மணி நேரம் மெதுவாக தான் ஆறணும். மெதுவாக ஆறினா தான் நமக்கு உள்ள நல்லா கேக் மாதிரி நல்லா அருமையாக ப்ரௌன்ஸாக வரும். அதில்.
இந்த பால் ஸ்வீட் நாலு மணி நேரம் நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு கத்தி எடுத்து சைடெல்லாம் நல்லா எடுத்து விட்டுட்டு ஒரு தட்டில் இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கிடுவோம். மேலே போட்டிருக்கிற அந்த பட்டர் பேப்பரை எடுத்துகிட்டு பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ஒரு சூப்பரான பால் ஸ்வீட் நல்லா செட் ஆகி வந்திருக்குது. இதை நமக்கு பிடிச்ச மாதிரி ஷேப்பில் இது சின்ன சின்ன பீஸ்களாகவும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ண அந்த பால் ஸ்வீட்டை உள்ளே பார்த்தோம் அப்படின்னா நல்லா லேயர் லேயராக சூப்பராக வந்திருந்தது. இந்த மாதிரி ஒரு இனிப்பான பால் ஸ்வீட்டை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு இந்த பொங்கலை சிறப்பாக கொண்டாடுங்க. நம்ம நாளைக்கு ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.